தாவீது ஆண்டவரை நோக்கி பார்க்கான், அவர் செஞ்ச நன்மைகளை பார்க்கான், அவர் எவ்வளோ பெரிய கடவுள்ங்கிறத பார்க்கான். உடனே அவனுக்குள்ள விசுவாசம் வந்துட்டு, இவ்வளோ பெரிய கடவுள் எனக்கு ராஜாவா இருக்கிறாரு, எனக்கு அப்பாவா இருக்கிறாரு, எனவே நானும் என் சத்துருக்களை மிதிப்பேன். ஆமென், ஆமென் சொல்லுங்க, ஆமென்.
ஆமென், ஆமென்.
விசுவாசத்தோட. எனவே பிரச்சனை வரும்போது நீங்க உங்க பிரச்சனையை பேசாம ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நினைச்சு பாருங்க. அவர் எவ்வளவு பெரியவருங்கிற நினைச்சு பாருங்க. வியாதி நேரத்தில் அவர் எவ்வளவு அற்புதங்களை செஞ்சாரு. அவரிடத்தில் வந்த ஒவ்வொருவரையும் சுகமாக்கினாரு. அவர் மரித்த லாசருவை 4ஆம் நாள் உயிரோடு எழுப்பினாரு. அதை பாருங்க. அதை விட்டுட்டு டாக்டர் அப்படி சொல்லிட்டாரு, டாக்டருடைய அறிக்கை எப்படி இருக்கு, அதை பேசாதீங்க. அந்த நேரத்தில் நீங்க ஆண்டவர், என் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், அவர் என் வியாதியெல்லாம் கல்வாரி சிலுவையிலே எனக்காக சுமந்து தீர்த்துட்டாரு, அவர் எனக்காக சாபமாயிட்டாரு, என் சாபத்தெல்லாம் சுமந்துட்டாரு, என்ன அவர் விடுவிக்கும்படிக்கு எனக்காக அவர் மரிச்சிட்டாரு. ஆமென். எனவே எனக்கு மரணம் இல்லை, எனக்கு வியாதி இல்லை, என் பிரச்சனையெல்லாம் என் அப்பா சிலுவையில சுமந்துட்டாரு. கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்க. பிரச்சனை வரும்போது ஆமீன், பிரச்சனையை பேசாம அப்பா கல்வாரி சிலுவையிலே நமக்காக செஞ்சதை நோக்கி பாருங்க. அவர் கல்வாரி சிலுவையில வேதம் சொல்லுகிறது, நம்மை ஐஸ்வர்யவானாக்கும்படிக்கு நம்முடைய தரித்திரத்தின் நிமித்தம் அவர் தரித்திரனானார். அவர் எனக்காக தரித்திரராயிட்டாரு. எனவே நான் செழிப்பாதான் இருப்பேன், நான் ஏழையா இருக்க மாட்டேன், நான் பணக்காரனா தான் இருப்பேன், நான் கீழே இருக்க மாட்டேன், நான் மேலதான் இருப்பேன், நான் வாளா இருக்க மாட்டேன், நான் தலையா தான் இருப்பேன். அதை சொல்லுங்க, அதை பேசுங்க. ஆமென்.